நம்மள நிறைய பேருக்கு தெரியும், சீனா கிட்ட 200க்கும் மேற்பட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் இருக்கு அப்படின்னு. இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் அமெரிக்கன்ஸுக்கே மிகப்பெரிய த்ரெட்டா இருக்கிறப்ப இதே விமானங்கள் நமக்கும் ஒரு த்ரெட்டா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் யூடியூப்ல ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் அந்த எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் பல நேரங்களில் சரியான கருத்துக்களையும் சொல்லுவாங்க. பட் இப்போ நமக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கு இன்டர்நெட்ல. அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி உண்மையிலேயே J20 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானம் இந்தியாவுக்கு ஒரு த்ரெட்டாக இருக்குமா, இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவோட ரஃபேல் விமானங்களுக்கு த்ரெட்டாக இருக்குமா அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல J20 அப்படின்னு அழைக்கப்படுற இந்த போர் விமானம் ஒரு ஸ்டெல்த் போர் விமானமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கிடையாது. ஸ்டெல்த் அப்படின்னு சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க ரேடாரில் மறைந்து போகக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். ஆனால் J20 அப்படின்றது ஸ்டெல்த் போர் விமானமாக என்றைக்குமே இருந்ததில்லை. இது ஒரு ரெடியூஸ்டு கிராஸ் செக்ஷனை கொண்ட விமானம். அமெரிக்காவோட F-22 Raptor அப்படின்னு அழைக்கப்படுற விமானம் தான் உலகத்திலேயே ஒரு உண்மையான ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட். ஏன்னா அந்த ஏர்கிராஃப்டில் டாப் டு பாட்டம் எல்லா இடங்களுமே ஸ்டெல்த் கோட்டிங்கால் கவர் பண்ணப்பட்டிருக்கும். IR சிக்னேச்சர்லேருந்து எல்லாமே அந்த விமானத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ உலகத்தில் ஒரு ஸ்டெல்த் போர் விமானம் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரைசேஷன் பண்ணோம் அப்படின்னா அதில் நம்ம F-22 ராப்டரை மட்டும்தான் வைக்க முடியும். F-35 வைக்க முடியாது, Su-57 வைக்க முடியாது, J20 வைக்க முடியாது, ஈவன் ஆம்கா Mark 1 கூட நம்ம அந்த கேட்டகரியில் வைக்க முடியாது. ஸோ இந்த J20 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானம் அதோட அடிப்படை டிசைனே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதிரிகளோட ரியாக்ஷன் டைமை வந்து கம்மி பண்ணணும். அது மட்டும்தான் அதோட நோக்கமே. F-35ஓட நோக்கமும் அதுதான், Su-57ஓட நோக்கமும் அதுதான். இன்னும் நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஏரியல் டார்கெட்டை ட்ராக் பண்ணுதுன்னு வச்சுக்கலாம். இந்த ஏரியல் டார்கெட் ஒரு 4ஆம் தலைமுறை போர் விமானமாக இருக்குது. இப்போ அந்த இடத்துல இந்த J20யை கொண்டு போய் வைக்கிறப்ப இந்த வான் பாதுகாப்பு அமைப்பால் அந்த J20 போர் விமானம் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புக்கு 100 கிலோமீட்டர் பக்கத்தில் வர வரைக்கும் ட்ராக் பண்ண முடியாது. இதுதான் கான்செப்டே. எதிரிகளோட ரேடார் சர்வேலன்ஸ் ஃபெசிலிட்டி எல்லாமே கடைசி நேரத்தில் தான் இந்த போர் விமானத்தை ட்ராக் பண்ணணும். அந்த அளவுக்கு இந்த போர் விமானம் இனிஷியலாக உள்ள நுழைஞ்சிடணும் யாருக்கும் தெரியாமல். ஸோ இதை மையப்படுத்தி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முழுக்க முழுக்க ஸ்டெல்த்தில் உருவாக்கணும்னு சொல்லி இது வரைக்கும் எந்த போர் விமானத்துக்கும் அவ்வளோ தூரம் கான்சன்ட்ரேஷன் கொடுத்தது கிடையாது, அமெரிக்கன்ஸை தவிர. அமெரிக்கன்ஸ் மட்டும்தான் B-2 அப்படின்னு சொல்லக்கூடிய பாமர் ஏர்கிராஃப்டை ஃபுல்லி ஸ்டெல்த்தாக உருவாக்கியிருக்காங்க, F-22 ராப்டரை உருவாக்கியிருக்காங்க. பட் F-22 Raptor இப்போ ப்ரொடக்ஷனில் கிடையாது. அந்த விமானம் வந்து ஃபீஸபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி அதை ப்ரொடக்ஷன்லேருந்து நிறுத்தி இப்போ ஜஸ்ட் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். F-35 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானம் தான் ஒரு ப்ராப்பரான அப்ரோச். அதாவது ஸ்டெல்த்துக்கும் அதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ்க்கும் ஒரு சரியான பேலன்ஸை ஏற்படுத்தி ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை கம்மி பண்ணி நம்ம உருவாக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு நல்ல போர் விமானம். நீங்கள் F-22 Raptor மாதிரி அதிக காசு செலவு பண்ணி வெறும் 200 விமானம் உருவாக்குறது எப்படி, F-35 lightning மாதிரி அட்வான்ஸ்டான சென்சார்ஸ் ஏவியானிக்ஸை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஸ்டெல்த்தில் காம்ப்ரமைஸ் பண்ணி 2000 விமானம் உருவாக்குறது எப்படி? 200 பெருசா 2000 பெருசா? கண்டிப்பாக 2000 தானே பெருசு. அதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இப்போது இந்த அப்ரோச்சை தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த அப்ரோச்சில் பில்ட் பண்ணப்பட்ட ஒரு விமானம் தான் J-20. So J-20 அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்டெல்த் விமானம் அல்ல. இப்போ இந்தியாவுக்கு எதிராக இந்த J-20 எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை பார்க்கலாம். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு எடுத்தோம்னா அது ரஃபேல் அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம் தான். இந்த ரஃபேல் பிரான்ஸால் உருவாக்கப்பட்டது. இந்த விமானத்துக்கும் J-20க்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப J-20 பல இடங்கள்ல ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரேடாரில் கிட்டத்தட்ட 2000லேருந்து 2200 TR modules இருக்கிறதா ஏகப்பட்ட Research பேப்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த J-20 அப்படின்ற ஏர்கிராஃப்டோட மூக்கு பகுதி ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அந்த மூக்கு பகுதி பெருசாக இருக்கிறதுனால பெரிய ரேடார் நம்ம உள்ளே பொருத்த முடியும். பெரிய ரேடார் பொறுத்தனீங்க அப்படின்னா ஆப்வியஸாக அதில் TR modules அதிகமாக இருக்கும். ஆனால் ரஃபேல் அப்படின்னு சொல்லக்கூடிய சைஸில் சின்ன விமானம், அதோட மூக்கு பகுதி ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ அந்த மூக்கு பகுதிக்குள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம ஒரு ரேடாரை பொறுத்துறப்ப அதில் நம்ம கம்மியான நம்பரில் TR மாடியூல்ஸை தான் பொருத்த முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போதைக்கு ரஃபேலில் இருக்கக்கூடிய ஒரு வேரியண்ட்டில் 238 TR modules இருக்குது. இந்த மாடியூல்ஸ் எவ்வளோக்குள்ள அதிகமாக இருக்கோ அவ்வளோக்குள்ள உங்களோட AESA radar பவர்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் சிம்பிளான கான்செப்ட். ஸோ பை பேப்பர் நீங்கள் இந்த ரேடாரையும் J-20ஐயும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா J-20யோட ரேடார் பவர்ஃபுல்லாக இருக்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. இது கூடவே இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். அதாவது இதோட இன்டர்னல் பெய்லோட் கெப்பாசிட்டி. இன்டர்னலாக உலகத்திலேயே மிகப்பெரிய பெய்லோட் கெப்பாசிட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு விமானம் J-20 தான். ஏன்னா அமெரிக்கன்ஸோட F-35ஐயும் இது ஓவர்டேக் பண்ணுது, Su-57ஐயும் இது ஓவர்டேக் பண்ணுது. அந்த அளவுக்கு அதிகமான ஏர்டேர் மிசைல்ஸையோ இல்லை அப்படின்னா GPS guided பாம்ஸையோ இவங்களால இன்டர்னலாக எடுத்துகிட்டு வர முடியும். அண்ட் இன்டர்னல் பெய்லோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஃபேல் அப்படி ஒரு கான்செப்டே இல்லை. ரஃபேல் எல்லாத்தையும் நீங்கள் எக்ஸ்டர்னலாக மட்டும்தான் மவுண்ட் பண்ண முடியும். ஸோ ரஃபேல் வந்து இந்த J-20ஐ கம்பேர் பண்ணுறப்ப ரேடார் கிராஸ் செக்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ ரஃபேலை வந்து சீனர்கள் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமாக முன்கூட்டியே டிடெக்ட் பண்ண முடியும். அதாவது ஒரு 400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறப்ப டிடெக்ட் பண்ண முடியும். ஆனால் நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயன்படுத்துகிறப்ப J-20ஐ ஒரு 100 கிலோமீட்டர் பக்கத்தில் வர விட்டதுக்கப்புறம் தான் டிடெக்ட் பண்ண முடியும். சில நேரங்களில் அந்த 100 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு ரெஸ்பான்ஸ் டைமை ப்ராப்பராக கொடுக்காது. ஸோ சீனர்களுக்கு இந்த இடத்துல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ இதை தாண்டி என்ஜின் மேட்டருக்கு வருவோம். சீனர்கள் கிட்ட இப்போது இருக்கிறதுலே அட்வான்ஸ்டான என்ஜின்னு பார்த்தீங்கன்னா WS-15 அப்படின்னு அழைக்கப்படுற என்ஜினு. இது 180 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த என்ஜின் வந்து இப்போ வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இல்லை. இதை இவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இதை உருவாக்கி முடிச்சுட்டாங்க அப்படின்னா J-20க்கு சூப்பர் க்ரூஸ் கேப்பபிலிட்டியை கொடுக்கும். இப்போ பை பேப்பரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபீச்சர்ஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அது கூடவே சேர்த்து இந்த PL-15 அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்டார் மிசைல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 200-300 கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கும்.
ஸோ பை பேப்பர் இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஏர்கிராஃப்டை ரஃபேல் கவுண்டர் பண்ணுமா? ஸோ ரஃபேலோட கேப்பபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, ரஃபேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானம் சூப்பர் க்ரூஸ் பண்ணும். உலகத்தில் ஏகப்பட்ட 4ஆம் தலைமுறை போர் விமானங்கள் சூப்பர் க்ரூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறது. ஆனால் அந்த விமானங்கள் எல்லாமே எடையை எடுத்துகிட்டு சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியாது. எம்டியாக தான் அந்த விமானங்களால் சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியும். பட் ரஃபேலால் 4 ஏவுகணைகள் ஒரு எக்ஸ்டர்னல் ஃபியூயல் எடுத்துக்கிட்டு சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியும். ஆஃப்டர் பர்னரை பயன்படுத்தாமல் மாக் 1 வேகத்துக்கு மேலே பயணிக்க முடியும். இது ஒரு முக்கியமான ஃபீச்சர். இதை தாண்டி இந்த ரஃபேலை ஏகப்பட்ட போரில் பயன்படுத்தி இந்த ரஃபேலில் பை பேப்பரில் இருக்கக்கூடிய அதோட கேப்பபிலிட்டிஸை ப்ராக்டிக்கலாக ஒரு இராணுவத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயந்தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய அட்வான்டேஜ். அண்ட் இதையும் தாண்டி அந்த போர் விமானத்தில் மீட்டியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏர் டு ஏர் மிசைல் இருக்குது. மீட்டியாரோட ரேஞ்சு 200 கிலோமீட்டர் தான். இந்த 200 கிலோமீட்டரை நீங்கள் J20ல் இருக்கிற ஏவுகணைகளோட கம்பேர் பண்ணிங்கன்னா அது 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும். ஸோ பை பேப்பர் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அதுதான் பெஸ்ட்டுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலாக இந்த மீட்டியார் ஏவுகணையை நம்ம ஏவணும் அப்படின்னா எதிரிகளால் தப்பிக்கவே முடியாது. உலகத்திலேயே லோயஸ்ட்டு நோ எஸ்கேப் ஜோனை வச்சுருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை மீட்டியார் தான். ஸோ மீட்டியாரை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் அந்த விமானம் காலி. பட் இதே விஷயத்தை சீனர்களால் கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது. அவங்க ஒரு டார்கெட் அடிக்கிறதுக்கு 2-3 ஏவுகணைகள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ ரேஞ்சில் என்ன தான் கம்மியாக இருந்தாலும் நோ எஸ்கேப் ஜோனில் இது ஓவர்டேக் பண்ணுது. இப்போ இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம பேசினதுக்கு அப்புறமா முக்கியமான மேட்ருக்கு நம்ம வந்தாகணும். பை பேப்பர் J20 போர் விமானம் இவ்வளவு தூரம் பெஸ்ட்டாக இருக்கிறத ரியாலிட்டியில் ப்ராக்டிக்கலாக அவங்களால ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. முதல் விஷயம், இந்த J20 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானம் அடிப்படையில் அதோட ஸ்டெல்த் கோட்டிங்கை F-117 night hack அப்படின்னு சொல்லக்கூடிய விமானத்துல இருந்து தான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி எடுக்கிறாங்க. F-117 night ஹாக்கை வந்து செர்பியன் கமாண்டர் ஒருத்தர் சுட்டு தள்ளினார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். சுட்டு தள்ளப்பட்ட இந்த விமானம் கீழே விழுகிறப்ப அதோட டிபிரிஸை சீனாவோட ஒரு எம்பசியில் கொண்டு போய் வச்சிருக்காங்க செர்பியன்ஸ். அப்போது சைனீஸ் எம்பசியில் இருக்கிற இந்த டிபிரிஸ் சைனீஸுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எம்பசியை அமெரிக்கன்ஸ் பாம் பண்ணுறாங்க. பட் எம்பசியோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த பார்ட்ஸ் இருந்ததுனால பார்ட்ஸ் தப்பிச்சிருச்சு. ஸோ எப்படியோ இந்த பார்ட்ஸை சீனாவுக்குள்ளே கொண்டு போயிடுறாங்க. இப்போ அதில் இருக்கிற ஸ்டெல்த் கோட்டிங்கை அவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணதுக்கு அப்புறமா இந்த விமானத்தோட டிசைனை ஸ்டெல்த்தியாக உருவாக்கணும்னு சொல்லி அமெரிக்காவோட F-22 Raptor, F-35 விமானங்களோட டெராபைட் கணக்கில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை திருடி எடுக்கிறாங்க. ஸோ பாஸ்டில் அமெரிக்கன்ஸ் உருவாக்கின 2 ஸ்டெல்த் போர் விமானங்களோட டெக்னாலஜியை மையப்படுத்தி தான் J20 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தை உருவாக்கியிருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்களோட நாட்டில் Research பண்ணி இல்லை டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸுக்கு ஏதாவது ஒரு கண்ட்ரி கூட கொலாபரேட் பண்ணிலாம் இவங்க இந்த விமானத்தை உருவாக்கவே இல்லை. இதுவே இந்த விமானத்தோட மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புது. இது கூடவே இவங்க சொல்கிற அந்த கேப்பபிலிட்டிஸ் எதுவுமே ப்ராக்டிக்கலாக டெஸ்ட் பண்ணப்படலை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த விமானத்தோட இனிஷியல் வேர்ஷன்ஸ் எல்லாமே ரஷ்ய என்ஜினை கொண்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு. ரஷ்யாவோட அந்த குறிப்பிட்ட என்ஜின் Su-27 ரக விமானங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற என்ஜின்.
அந்த என்ஜினால் எப்படி ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை பவர் பண்ண முடியும் அப்படின்றது எல்லாருமே எழுப்பின ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் சீனர்கள் ஒரு சம்பவத்தை பண்ணாங்க. Su-35 அப்படின்னு அழைக்கப்படுற ரஷ்யாவோட ஒரு ஏர்கிராஃப்டோட என்ஜின்ஸை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா Su-35ல இருக்கிற என்ஜினை தான் இனிஷியலாக Su-57ல ரஷ்யன்ஸ் பயன்படுத்துனாங்க. ஸோ அந்த என்ஜின் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும்ல, அதை வாங்கி J20ல போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறப்ப ரஷ்யன்ஸ் உஷாராயிட்டாங்க. என்ஜினெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, வேணா விமானத்தோட வாங்குங்க அப்படின்னு. ஸோ விமானத்தோடு அவங்க வாங்கினாங்க அப்படின்னா அந்த ஏர் ஃப்ரேம் வேஸ்ட் ஆகும். கூடவே அந்த ஏர் ஃப்ரேமுக்கு எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து அவங்க உள்நாட்டில் ஒரு என்ஜினை டெவலப் பண்ணுறதை விட ஒரு 3-4 மடங்கு அதிகமான காசு அவங்க செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சீனர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை நாங்கள் உள்நாட்டிலே என்ஜினை டெவலப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு WS-10 அப்படின்னு சொல்லக்கூடிய என்ஜினை உருவாக்குறாங்க. இந்த WS-10 தான் கரண்ட்டாக J20 விமானங்களில் இருக்கக்கூடிய சீன என்ஜின்ஸு. இதை தாண்டி ஒரு கணிசமான அளவுக்கு பழைய ரஷ்யன் என்ஜின்ஸையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. WS-10 வந்து சூப்பர் க்ரூஸ் கிடையாது. ஸோ கரண்ட்டாக J20 விமானங்களால் சூப்பர் க்ரூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த WS-10 அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து நிறைய ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க பைலட்ஸு. ரொம்ப இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குது, த்ரஸ்ட்டு ஒரு சில நேரங்களில் ப்ராப்பராக கிடைக்க மாட்டேங்குது. இந்த ரெண்டு பிரச்சனையையும் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹை ஆல்டிடியூடில் ஏற்கனவே உங்களுக்கு ஏரோட டென்சிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ ஹை ஆல்டிடியூடில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கிறப்ப இந்த ரெண்டு பிரச்சனையை வச்சுட்டு உங்களோட என்ஜின் அந்த இடத்துல பெர்ஃபார்மே பண்ணாது. இது மிகப்பெரிய பிரச்சனை. இதை தாண்டி அந்த விமானத்தோட ஸ்டெல்த்லேயும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கருத்துக்களோட மைய காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனர்களால் ஒரு விமானத்தை உருவாக்கவே முடியாது, சைனீஸ் இன்ஜினியர்ஸ்லாம் வேஸ்ட் அப்படின்றத தாண்டி இந்த விமானத்தை இது வரைக்கும் அவங்க நாட்டை விட்டு வெளியே கொண்டு வந்ததே இல்லையே, அதுதான் அவங்களோட மிகப்பெரிய கிளைமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்டெல்த் போர் விமானம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் ஒன்று வேறு நாடுகளுக்கு விற்க ஆரம்பிக்கணும். அதாவது உங்கள் போர் விமானத்தை நீங்கள் நம்பி வேறு நாடுகளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் மித்த நாடுகள் நீங்கள் சொல்கிற கிளைம் எல்லாத்தையும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணி உங்கள் போர் விமானம் தரமானது தான் அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு நிரூபிப்பாங்க. ஆனால் J20யை சீனர்கள் விற்கிறதா இல்லை. அஃப்கோர்ஸ் F-22 ராப்டரை கூட அமெரிக்கன்ஸ் வந்து விற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதோட இதை நம்ம சேர்த்து பார்க்கலாம். பட் விற்கிறதுன்றது கூட வேற. இந்த விமானத்தை இது வரைக்கும் அவங்க நாட்டை விட்டு வெளியே எடுத்துகிட்டு போனதே இல்லை. வேறு எந்த ஒரு எக்ஸ்டர்னல் மிலிட்டரி கூடயும் அவங்களோட நட்பு நாடுகள் ஏகப்பட்டது இருக்குது. ஈரான் இருக்குது, மிடில் ஈஸ்டில் ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது, ஏன் பாகிஸ்தான் இருக்காங்க. இந்த நாடுகள் கூட எல்லாம் போய் ஒரு ஏர் எக்ஸசைஸில் ஈடுபடுறதுல என்ன பிரச்சனை அவங்களுக்கு? அப்படி ஏர் எக்ஸசைஸில் கூட ஈடுபடலை அப்படின்னா அவங்க கிளியராக ஏதோ ஒரு டிஃபெக்டை மறைக்கணும்னு நினைக்கிறாங்கன்றது நமக்கு வெளிப்படையாக தெரியுது அல்லவா? இந்த பாயிண்ட்டை தான் எல்லாருமே மையப்படுத்தி J20 விமானம் அவங்க சொல்கிற மாதிரி ஒரு கேப்பபிளான ஏர்கிராஃப்ட் கிடையாது அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் போக இன்னொரு முக்கியமான மேட்டரே வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிமாலயஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமான மலைகள் இருக்கக்கூடிய பகுதி. அது கூட இந்த சீனர்களோட ரன்வே அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப உயரத்தில் இருக்குது. அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகணும்னா அவங்க கம்மியான எரிபொருளையும் கம்மியான ஏவுகணைகளையும் எடுத்து தான் டேக் ஆஃப் ஆகணும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை. இப்போ ஆரம்பத்திலே அவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிறப்ப இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடார் அலைகள் மலையை தாண்டி பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத டிடெக்ட் பண்ணாது.
ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட போர் விமானங்கள் 4ஆம் தலைமுறையாக இருந்தாலும் அந்த நிலப்பரப்பை நம்ம சரியாக படித்தோம் அப்படின்னா நம்ம சீனாவோட எந்த ரேடார்லையும் தட்டுப்படாமல் சைனீஸ் டெரிட்டரிக்கு உள்ளே போயிட்டு ஸ்ட்ரைக்ஸை பண்ணிட்டு ரிட்டர்ன் வர முடியும். ஸோ இந்த ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடியது மலைகள் அதிகமாக இருக்கிற பகுதியில் இருக்கிறப்ப ஏகப்பட்ட பிளாக் ஏரியாஸை கொண்டு இருக்கும். அதாவது அந்த இடத்துல அவங்க ரேடாரை கொண்டு சர்வேலன்ஸில் ஈடுபட முடியாத மாதிரி சில பிளாக் அவுட் ஏரியாஸ் இருக்கும். அந்த ஏரியாஸை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா சீனாவோட J-20 aircraft உள்ளே வந்துட்டு போகிற மாதிரியே நம்மளாலையும் நம்மளோட MiG-29 ஏர்கிராஃப்ட்ஸையும் ரஃபேலையும் எடுத்துகிட்டு சீனாவோட டெரிட்டரிக்கு உள்ளே போய் அடிச்சுட்டு திருப்பி வர முடியும். இதுதான் இந்த இடத்துல இருக்கிற மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதாவது நிலப்பரப்பு தான் இருக்கிறதுலேயே பெரிய அட்வான்டேஜ். இதே இது நமக்கு பாகிஸ்தான் மாதிரி சமவெளியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம தாராளமாக சொல்லலாம் J-20 வந்து ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட், இந்த ஏர்கிராஃப்டை கம்பேர் பண்ணுறப்ப ரஃபேலால் உள்ளே போயிட்டுலாம் அடிச்சு வர முடியாது அப்படின்னு. பட் அப்படியா இருக்குது சுச்சுவேஷனு? இல்லை இல்லை. ஸோ மலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் உங்களுக்கு ஸ்டெல்த்தை விட உங்கள் விமானத்தோட என்ஜின் திறன்தான் முக்கியம். என்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றது மட்டும்தான் நீங்கள் அந்த பேட்டில் ஃபீல்டில் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்றதை முடிவு பண்ணும். அந்த இடத்துல சீனர்கள் கோட்டை விடுறாங்கன்றப்ப இந்த J-20 நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியாவோ இல்லை த்ரெட்டாவோ இருக்காது அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. பட் அதே சமயம் இந்த J-20 அப்படின்னு சொல்லக்கூடிய விமானங்கள் அதிக நம்பர்ஸில் இருக்குது. ஸோ இதை நம்ம கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா 36 ரஃபேலை வச்சு நம்மளால் கவுண்டர் பண்ண முடியாது. நமக்கும் அதிகமான ரஃபேல் போர் விமானங்கள் தேவை. 150 ரஃபேல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இவங்களை கவுண்டர் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல கிளியராக உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ கன்க்ளூஷனில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, J-20 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போர் விமானம் பை பேப்பர் ரஃபேல் விமானத்தை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப அட்வான்ஸ்டான ஃபீச்சர்ஸை கொண்டு இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ரஃபேலோட ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக ரியல் வேர்ல்டில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களால் J-20 prove பண்ண முடியுமா? அதோட கேப்பபிலிட்டிஸ் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் அந்த போர் விமானம் ரஃபேலை கம்பேர் பண்ணுறப்ப சிறந்தது அப்படின்னு கன்க்ளூட் பண்ணலாம். பட் அது உங்களுக்கு முடியாதுன்றப்ப நீங்கள் கடைசி வரைக்கும் ரஃபேலை விட J-20 சிறந்த விமானம் அப்படின்னு எந்த இடத்துலையுமே சொல்ல முடியாது. ஸோ இதுதான் இந்த வீடியோவுக்கான கன்க்ளூஷன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TPdefence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்கள். நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.